வணக்கம் மக்களே. ஸோ நம்ம இந்த வீடியோவில் சில விடயங்கள் வாய் வந்து ஒரு வார்த்தைகள் சொன்னாலும் அவங்களுடைய நடவடிக்கைகள் மூலம் அவங்க பண்ற விடயங்களின் மூலம் அவங்களுடைய என்ன மைண்ட் செட்ல இருக்காங்க அப்படி என்பதை நம்மளால உணர்ந்து கொள்ள முடியும். இந்த பூர்ணிமாவோட அம்மா பிரதீப் கிட்ட வாங்கின ஒரு சத்தியம், தம்பி இந்த மகளை பத்தி எதுவும் சொல்லிடாத தம்பி அப்படின்ற மாதிரி சத்தியம் வாங்கினது. ஆனா வெளியில இப்ப நடக்கிற விடயத்தை பார்க்க கண்டிப்பா மகள் பண்ணதுக்கும் அம்மா பண்ணதுக்கும் எந்த வித்தியாசமே தெரியல அப்படின்னு தான் இருக்கு. அது பல பேர் இதை பற்றி பேசியிருக்காங்க. ஒரு ஜேர்னலிஸ்ட் கூட வந்து வாட்ஸ்அப் குரூப்ல போட்டிருந்தாரு, என்னடா இது பித்தலாட்டம் அப்படின்னு. சரி, அது என்ன அப்படின்னு பார்த்துடலாம். அடுத்தது அர்ச்சனா அவர்கள் ஃபர்ஸ்ட் ஃபைனலிஸ்ட், அது என்ன அப்படி என்பது. அடுத்தது ரெண்டாவது பணப்பட்டி அடுத்த வீக் வந்து காத்திருக்கு அப்படின்ற மாதிரி சில பேர் சொல்றாங்க. அது என்ன மாதிரி அப்படின்னு பார்ப்போம். ஒஃபிஷியலி மாயா வெளியேற்றம், சரிங்களா? ஒஃபிஷியலி அது என்னன்னு நான் சொல்றேன், சரிங்களா? ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் மேட்டர் வந்து பிரதீப் அவர்கள் விடயம். நேற்று பிரதீப் அவர்கள் ஒரு ட்வீட் ஒன்று போட்டாங்க. அது ட்வீட் போட காரணமே காசுக்கு மாரடிக்கிற கூட்டம், மாயாவோட பூர்ணிமாவோட விசித்ராவோட இந்த காசுக்கு மாரடிக்கிற கூட்டம், அண்ட் ஈவன் விஜய் வர்மா ஆகட்டும், சரிங்களா? முக்கியமா இந்த மாயா பூர்ணிமாவோட. ஸோ அப்போ அவங்க என்ன பண்ணாங்கன்னா, நேற்று பிரதீப் ஒரு பாட்டு ஒன்று போட்டார், படப்பாடல் காசை பற்றியது. அப்போ அந்த டைம் தான் இந்த அம்மா பூர்ணிமா வந்து வெளியில போச்சு அப்படின்ற தகவல் தீயா பரவிச்சு. அப்போ அவனுங்க வந்து பிரதீப் வந்து பூர்ணிமாவை தொடர்பு பண்ண தான் போட்டிருக்காருன்னு போட்டு மனசாட்சி இல்லாமல் வந்து பிரதீப்பை பற்றி தப்பு தப்பாக கமெண்ட் செக்ஷன்ல பேசுறாங்க. அவரை பற்றிய மெமியெல்லாம் கிரியேட் பண்ணி போடுறாங்க. தப்பு பண்ணது பூர்ணிமா, அவ்வளோ பெரிய ஒரு பாவம் பண்ணது பூர்ணிமா. ஆனால் இதுகள் காசுக்கு, அது சரி, இவர் இந்த கமெண்ட் பண்றதுகள் வந்து காசுக்கு பண்றதுகள், அப்ப எதுவுமே பண்ணுங்க, அதுகள்கிட்ட மனசாட்சியை நம்ம எதிர்பார்க்க முடியுமா? இல்லை இல்லை. அப்ப பிரதீப் அண்ணா ஒரு ரிப்ளை ஒன்று போட்டாரு. பூர்ணிமாட அம்மா கிட்ட வாங்கின, பூர்ணிமாட அம்மாக்கு நான் கொடுத்த வாக்குக்காக நான் பேசாம இருக்கேன், காசுக்கு மாரடிக்கிற கூட்டம் ரொம்ப துள்ளாதீங்க, என் வாயை கிளறாதீங்க, பொழைச்சி போங்க அப்படின்ற மாதிரியான ட்வீட்டை வந்து போட்டிருக்காரு. அவருடைய ட்விட்டரை நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். அதில் இந்த காசுக்கு மாரடிக்கிற கூட்டம் 100% உண்மை. இந்த மாயா பூர்ணிமாக்கு உண்மையான மனுஷங்க சப்போர்ட் பண்ணல, காசுக்கு ஒர்க் பண்ணுற பெய்ட் பிஆர்ஸும் பெய்ட் போர்ட்ஸும் தான். கமெண்ட் பண்ணுறது கூட 10 ரூபா 50 ரூபா வாங்கி போட்டு தான் கமெண்ட் பண்ணுறாங்க, அந்த நிலைமை. ஸோ அப்போ இந்த பூர்ணிமாவோட அம்மா வந்து ப்ரைவேட்டாக பிரதீப் அவர்களோட நம்பரை வாங்கி பேசியிருக்காங்க, தம்பி என் பொண்ணை பற்றி வாயை திறந்துடாதப்பா அப்படின்னு. சரியா?
இப்போ பல பேருக்கு ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, இது பூர்ணிமாவோட அம்மா மட்டும் இல்லை, இதில் ரெட் கார்டு தூக்குனவர்கள், உரிமை குரல் தூக்குனவர்கள், இந்த பாவத்தில் சம்பந்தப்பட்டவர்கள் பல பேர் இருக்காங்க. அதில் எத்தனை பேரோட அம்மா அப்பா இதில் வந்து பிரதீப் கிட்ட வாக்கு வாங்கியிருக்காங்க அப்படின்னு தெரியல. ஆனால் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் போட்டிருந்தாங்க. அப்போ நம்ம என்ன தப்பு வேணுமென்னாலும் பண்ணலாம், நம்மளுடைய அம்மாவை விட்டு இல்லை அப்பாவை விட்டு தம்பி பண்ண பாவத்தை பண்ணிச்சு வெளியே சொல்றாங்க அப்படின்னா ஓகேவா? என்னங்கடா இது? அதுவும் அந்த அம்மா பண்ண பாவத்துக்கு பரிசு 16 லட்சம் ரூபா காசு, ப்ளஸ் ஒரு நாளைக்கு 30,000 ரூபா, ப்ளஸ் 90 டேக்கு கணக்கு போட்டு பாருங்க, 40-45 லட்சத்துக்கு கிட்ட. ஒன்றுமே பண்ணலை பிக் பாஸ் கிட்ட, ஒன்றுமே பண்ணலை. சப்போர்ட் பண்ணுறதுக்கு யாருமே இல்லை. காசை கொடுத்து தான் என் பொண்ணை பற்றி, என் அக்காவை பற்றி, தங்கச்சியை பற்றி நல்ல மாதிரி கமெண்ட் பண்ணுங்கோ அப்படின்னு கேட்கணும். ஒரிஜினல் ஹியூமன்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணல, உண்மையான மக்கள் வெறுத்தாங்க. 4வது வீக்கே வெளியில போண்டிய நபர் மாயாலாம் 2வது வீக் வெளியில போண்டிய நபர் இல்ல. பிச்சை எடுத்து சாப்பிட்றவன் கூட ஏதோ நடந்து அவனோட உழைப்பை வந்து போடுறான். இங்க ஒண்ணுமே பண்ணல, பண்ணதெல்லாம் பாவம். ஆனா அதுக்கு காசு, இந்த காசெல்லாம் நிலைக்காது, அது கடவுள் இருக்காரு. பட் நான் நல்ல முறையில் பிறந்திருக்கேன், நல்ல முறையில் வளர்ந்துருக்கேன், உழைச்சி சாப்பிட்றேன்ற ரீதியில் நான் என்னோட கருத்தை என்னை போல இருக்கிற மக்களோட ஷேர் பண்ணுறேன். ஓகே, சரி. அப்படி இருக்கக்குள்ள இப்போ இந்த அம்மா வந்து பூர்ணிமாவோட அம்மா வந்து பூர்ணிமாவோட அம்மா வந்து பிரதீப் கிட்ட வந்து ப்ரைவேட்டாக பேசி வாக்கு வாங்கியிருக்காங்க. அப்போ அதில் நிறைய நாடகங்கள் எல்லாம் நடந்திருக்கு. பண்ணது தப்பு தான் தம்பி, மன்னிச்சிரு அப்படின்னு. நமக்கு தெரியாதா இதெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு? பிரதீபனோட வீக்னஸே இதுதான், அன்பு. ஒருத்தனுடைய அன்பை வச்சு ஒருத்தர் அது அம்மான்ற வார்த்தை, அம்மா இல்லாதவங்களுக்கு தான் அந்த அம்மா அப்பாவை பற்றி தெரியும். அதை வச்சு விளையாடுறானுங்க. அதுதான் நான் ஏன்னா கேள்விப்பட்டேன், பல அம்மாமார் பேசியிருக்காங்களாம் பிரதீப் கூட, சரிங்களா, என் பையன் என் பொண்ணு தெரியாம பண்ணிட்டாங்க தம்பி அப்படின்னு. இப்போ சரி அவங்க கேட்டாங்க, சரி, ஆனால் அவங்க உண்மையாக அதை கேட்டிருக்காங்கன்னா இல்லை அப்படி என்பது அவங்களுடைய நடவடிக்கைகளை காமிக்குது. நேற்று பூர்ணிமா அப்படின்ற ஒருத்தருடைய பேர் வந்து ட்விட்டரில் ட்ரெண்ட், இந்த பூர்ணிமா தான் ட்ரெண்ட் ஆகுது. பூர்ணிமாவுக்கு ஓட் போடுறதுக்கு ஒரு 1000 பேர் இல்லை, காசு கொடுத்து தான் ஓட்டை போட வைக்கிறானுங்க. அப்போ ட்ரெண்ட் பண்ணணும்னா நிறைய பேரோட அதை பற்றி பேசணும். அப்படி பேசியிருந்தா இந்த அம்மா எல்லாம் வந்து நம்ம பார்க்குற நபர்களுக்கே தெரியும் அவ்வளோ தூரம் இந்த அம்மா எப்பயுமே கடைசியில் தான் இருக்காங்க ஓட்டிங்கில், ஒவ்வொரு முறையுமே வெளியில் போக வேண்டியது. அப்போ ஸோ இந்த அம்மாட ட்ரெண்ட் பண்ணுதுன்னா எப்படி?
சிம்பிள், அவங்களுடைய தரப்பினர் வந்து இன்னைக்கு இவங்க பெட்டி எடுத்துட்டாங்கப்பா, ஏதாவது ஏஜென்சிக்கு கால் பண்ணி ஏதாவது பிஆர் டீம்கிட்ட சொல்லி இன்னைக்கு இவங்க வெளியில் வர்றாங்க, இவங்களை பற்றி புகழ்ந்து போடுங்க, எவ்வளோ அமௌண்ட் வேணும், 25,000மா 30,000மா, சரி நான் பேங்கில் போட்டுறேன், காசு வந்துட்டேன், சரி சென்ட் பண்ணுங்க அப்படின்னு. என்னடா பொழப்பு இது? பாவம் பண்ணி போட்டு வர்றாங்க, அதுக்கு அவங்களோட தரப்பினர் வந்து ட்ரெண்ட் பண்ணுறாங்க காசை கொடுத்து. அதுக்கப்புறம் இன்னைக்கு ஃபோட்டோஸ் வருது. இதெல்லாம் நேற்று நடந்தது மக்களே. நேற்று நடந்த ஃபோட்டோஸை இன்னைக்கு லைவ்ல நடந்ததுக்கு அப்புறம் ஃபோட்டோஸ் ஆர்த்தி எடுத்து வர வைக்கிறாங்களாம். என்னத்துக்கு ஆர்த்தி எடுத்து வர வைக்கிறீங்க? என்னத்தை கிழிச்சாச்சின்னு வர வைக்கிறீங்க? ஒன்றுமே பண்ணலையே. சரி, நீங்கள் பண்ண விடயத்துக்கு தான் நாங்கள் பேசுகிறோம். நீங்கள் பிரதீப் கிட்ட மன்னிப்பு கேட்குறீங்கல்ல, தம்பி தம்பி அப்படின்னு. அப்போது நீங்கள் ஆர்த்தி எடுத்தது ஓகே, ஏதாவது பண்ணுங்க, அதை சோசியல் மீடியாவில் போடாதீங்க. ஏன்னா நீங்கள் பண்ணது ஒருத்தருக்கு பாவம். இன்னைக்கு டைட்டில் வின்னர் ஆயிருக்க வேண்டியவர் ஒரு ஏழை. அந்த 50 லட்சம்ன்றது உங்களுக்கு என்ன மாதிரி தெரியல. நீங்க பிஆர் டீமுக்கு கொட்டி கொட்டி கொடுப்பீங்க, இந்த வச்சுக்கோ இந்த வச்சுக்கோ அப்படின்னு. ஆனா நடுத்தர வர்க்கத்துக்கு தான் தெரியும் அந்த 50 லட்சம் வந்து ஒருத்தரோட வாழ்க்கையை எப்படி மாத்தும்னு. காசை விடுங்க, ஒரு வீண் பழி போட்டீங்க பாருங்க, உமனுக்கு இவர் சேஃப்டி இல்லைன்னு. இந்த பாவமெல்லாம் வந்து இருக்கு, கர்மா இருக்கு, கடவுள் இருக்காரு. So you will feel it. அப்போ அது அந்த அவ்வளோ பெரிய ஒரு இதெல்லாம் நீங்கள் பண்ணியிருக்கீங்க. அதுக்கப்புறமும் அந்த ஆர்த்தி எடுத்து ஒரு கொண்டாட்டம் மாதிரி போட்டுட்டு அதையும் நீங்கள் வெளியில் லீக் பண்ணுறீங்க பாருங்க. நேற்று வந்து பிஆர் டீமுக்கு அவங்களோட பேரை ட்ரெண்ட் பண்ண சொல்லி அதுக்கு ஒரு அமௌண்ட்டு, இன்னைக்கு வந்து இப்படி ஒரு என்னடா இது ஒன்றுமே சாதிக்காமல் வெளியில் போன ஒரு பாவத்தை பண்ணிட்டு போகிற ஒரு ஆளுக்கு வந்து அவ்வளோ ஒரு கொண்டாட்டமே, அதை லீக் பண்ணுறீங்க. ஸோ அப்போது மகள் உள்ள பண்ண பாவத்தை வெளியில் அம்மா வந்து பார்த்தீங்கன்னா அந்த மன்னிப்பு கேட்டதெல்லாம் நாடகம் தான். ஏன்னா உண்மையிலேயே மனசார கேட்டிருந்தா இப்படி ஒன்று ஒரு விடயமே பண்ணியிருக்க மாட்டாங்க. அப்படி பண்ணியிருந்தாலும் அதை சோசியல் மீடியாவில் போட்டிருக்க மாட்டாங்க. சரிங்களா? ஸோ ஒருத்தனுடைய அன்பு, ஒருத்தனுடைய வீக்னஸ் அன்பு அப்படின்னா, அந்த அம்மான்ற பாசத்துக்கு ஒருத்தங்க ஏங்குறாங்க அப்படின்னா இதுல எல்லாம் வச்சு விளையாடாதீங்கடாப்பா, சத்தியமா விளையாடாதீங்கடாப்பா. நான் மனுஷனா பிறந்ததுக்கு நான் வைக்கப்படுறேன், மிருகங்கள் கூட இப்படி பண்ணாது. சீசன் மக்களே, இந்த சீசனே கேவலமா போனதுக்கு காரணம் மாயாஹாசன், பூர்ணிமா, மாயா, இந்த நிக்ஷனு, முக்கியமா மாயாஹாசன். அடுத்தது இந்த பூர்ணிமா. பிரதீபா வெளியில் அனுப்ப காரணமே அப்படி ஒரு ஐடியாவை எடுத்து கொடுத்ததே இந்த பூர்ணிமா. அடுத்தது மாயா வெளியில. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மக்களே, இந்த வெளியில போனதுகளுக்கு கீழே கமெண்ட் வரும் இல்லை, அவங்க போடுற முதலாவது வீடியோ, முதலாவது போஸ்ட், அது கமெண்ட்டுக்கெல்லாம் ஒரு ஒரு கமெண்ட்டுக்கு காசு. நிறைய ஏஜென்சிஸ் வந்து இவ்வளவு அமௌண்ட்னா இவ்வளவு கமெண்ட். ப்ரொஃபைல் ஐடியா பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஒரு அக்கா வந்து என்னென்ன சொல்றாங்க, நான் ஃபேஸ்புக்கில் போட்ட ப்ரொஃபைல் ஐடியா யூடியூப்ல போட்டுட்டு எவனோ ஒருத்தன் கமெண்ட் பண்ணியிருக்கான்னு ரவீனாக்கு. ஸோ என்ன பொழப்புடாப்பா இது? ஸோ நீங்கள் காசு இருக்க நீங்கள் அதை வச்சு எதை எல்லா தப்பும் பண்ணி போட்டு நீங்கள் மறைப்பீங்க. ஆ, வாவ். ஓகே மக்களே, இது வந்து நடந்ததை நான் மனுஷன்ற ரீதியில் நான் பேசியிருக்கேன் பல பேரோட குரலாக. இதுதான் நடக்குது, சரிங்களா? நிறைய பேர் என்னுடைய சினிமா நண்பர்கள் இருக்காங்க, அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸாக. இன்னும் 2 வருஷத்துக்குள்ள அவங்க பெரிய பெரிய இடத்துக்கு வருவாங்க. ஸோ காலம் பதில் சொல்லும். ஓகே, காலம் பதில் சொல்லும். பிரதீப் அண்ணா டொப்பில் வருவாங்க. ஸோ எல்லாருமே பிக் பாஸ்க்குள்ள போகிறது என்ன, சினிமாவில் போகணும், இதை வச்சு ப்ரோக்ராம் கிடைக்கணும்னு. கிடைக்கும், கிடைக்கும். என்னத்தை பண்ணுறோமோ அதுதான் கிடைக்கும், சரிங்களா? ஜூலி என்ற பொண்ணுக்கு 5 வருஷம் நெகட்டிவிட்டி ஒரு பொய் சொன்னதுக்கு. ஓகே மகளே, அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அர்ச்சனா அவர்கள் முதலாவது ஃபைனலிஸ்ட் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல். ஐ மீன் தகவல் அப்படின்னா சோசியல் மீடியாவில் பேசுகிறாங்க. இப்போ ஒவ்வொரு முறையுமே ஃபைனல் வீக்குக்கு முதல் வீக்கெண்ட் வர்ற இதில் வந்து தெரிவு பண்ணுவார்கள். இவங்க நீங்கள் சேஃப், நீங்கள் சேஃப், சேஃப் அப்படின்னா என்ன, அடுத்த வீக் போகிறாங்கன்னா ஃபைனலிஸ்டாக போகிறாங்க அப்படின்னு. ஸோ சோசியல் மீடியாவில் சில பேர் வந்து அர்ச்சனா அவர்களை ஃபஸ்ட்டு சேவ் பண்ணி அவங்கள ஃபஸ்ட்டு ஃபைனலிஸ்டாக கொண்டு போகிறாங்க அப்படின்ற மாதிரி சில தகவல் வாட்ஸ்அப் குரூப்பில் பார்த்தேன். மாயாஹாசன் நடத்துகிற ஷோவில் இந்த வாட்டி சேவிங் ஆர்டரை மறைக்கணும் என்பதற்காக சேவிங் இதே வந்து பண்ணல மாயாஹாசன். மாயாவை குளிர வைப்பதற்காக, ஓட்டே வராத அந்த மாயாவை உள்ள வச்சிருக்கிறதற்காக எவ்வளவு பித்தலாட்டங்கள் மாயாஹாசன் பண்ணி கொண்டிருக்காரு. அப்படி இருக்கக்குள்ள நாளைக்கு இது நடக்குமா அப்படி என்பது எனக்கு பெரிய ஒரு சந்தேகம் தான், சரிங்களா? அண்ட் அடுத்தது வந்து ஒஃபிஷியலி ஓட்டிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓட்டிங்கில் வந்து அர்ச்சனா அவர்கள் 3,40,221 ஓட் டாப்பு. ரெண்டாவது இடத்துல மணி 1,58,482 ஓட். மூணாவது இடத்துல தினேஷ் 1,31,693 ஓட், சரிங்களா? நாலாவது இடம் விசித்ரா 71,065. அஞ்சாவது இடம் விஜயவர்மா 45,021. கடைசி இடத்துல மாயா 40,921. இந்த ஓட்படி மக்களின் தீர்ப்புப்படி மாயா வெளியில போகணும், எப்பயோ வெளியில போக வேண்டியது ரெண்டாவது வீக்கே, சரிங்களா? ஸோ ஹோப்ஃபுல்லி இது நடக்கும் அப்படின்னு நம்புறோம். அப்படி நம்பல அப்படின்னா மாயாஹாசன் இது அகெயின் வந்து அந்த சொம்பு தூக்குறதான் அர்த்தம். ஸோ நாளை மாயா அல்லது விஜயவர்மா, உண்மையிலேயே போக வேண்டியது மாயா. Let's see என்ன நடக்குது அப்படி என்பதை பார்ப்போம், சரிங்களா? ஸோ மாயாஹாசனின் பித்தலாட்டங்கள் அதை பற்றிய தொகுப்புகள் நாளை காலையில் வரும். நிறைய பேர் இதை பற்றி பேசுவாங்க. ஆனால் மாயான்ற ஒரு ஆளுக்காக 65 வருடம் அந்த புகழ் போனாலும் பரவாயில்லன்னு கமல்ஹாசன் பண்ணுற வேலைக்கு பேர் என்ன அப்படின்னு எனக்கு தெரியலை. நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள் மக்களே, சரிங்களா? ஸோ நன்றி.